ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
உரிமைகளை மீட்கிறதுக்காக தலைவர் தலைமையில் இன்றைக்கி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்திருக்கோம். காவல்துறையால் பாதிக்கப்பட்டு லாக்அப் டெத்துன்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயம். அந்த கொடுமையான விஷயத்தை இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து பல இடங்களில் மேற்கொள்ளும் போது அந்த உரிமையை கேட்கறதுக்காக தலைவர் அழைச்சிருக்கிறாரு. அதனால் நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் பல தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டத்துலேருந்தும் வந்திருக்கோம். அப்படி வரும்போது காவல்துறை எங்களுக்கு பெண்கள் வந்திருக்காங்க. நிறைய பெண்கள் இன்னைக்கு வந்து போராட்டத்தில் க ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ப்பாட்டத்தில் நாங்களும் சுற்றி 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 காலையில் ஏழு ஏழரை மணிக்கு வந்தோம். ஆனால் இப்போ டைம் வந்து ஒம்பது ஒம்போதரை மணி ஆக போகுது. ரெண்டு மணி நேரமாக சுற்றிட்டு இருக்கோம். கேட்டால் வந்து இந்த வழியில் வாங்க, அந்த வழியில் வாங்கன்னு சொல்லிட்டு நாலு இடத்துல சுற்ற விட்டுருக்காங்க. ஆனால் பரவாயில்லைங்க, இது எல்லாத்தையும் தாண்டி தான் நின்னாகணும். இதெல்லாம் எதிர்கொண்டு தான் நாங்கள் சந்திச்சாகணும். என்ன ஆனாலும் சரி, இன்னும் பத்து கிலோமீட்டர் ஆனாலும் சுற்றுறதுக்கு தயாராக இருக்கிறோம் தலைவர் அழைச்சதுனால. விரைவில் இந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வு காண்றதுக்காக எங்கள் தலைவர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் குரல் கொடுக்க போகிறாரு. அந்த குரலால் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அவங்க சுத்த விடுறதும் எங்களை அதுக்காக தான் எங்களுக்கு தெரியும். இன்னும் கொஞ்ச நாளில் அவங்களையும் சுத்த விடுவோம் என்று சொல்லி இந்த போ இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய வெற்றி ஆர்ப்பாட்டமாக தமிழகத்தை மாற்ற போகிற ஒரு ஆர்ப்பாட்டமாக அமையும் என்பதில் சொல்லி விடைபெறுகிறேன்.